பாகிஸ்தான் அண்ட் துருக்கி இவங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்திலே எப்படி சொல்றது, ரெண்டு சிறந்த நட்பு நாடுகள். அப்படி இல்லைன்னா காஷ்மீர் இல்லை இந்தியான்ற ஒரு டாபிக் வரப்போ இந்த பிரதர்ஹுட்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேரும் சகோதரத்துவத்தோடு சேர்ந்து செயல்படுறதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிரான இந்த ஒரு டாபிக்ல ஒன்னா நிற்கக்கூடிய நாடுகள். ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது நடந்து முடிஞ்சிச்சு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் துருக்கியோட இதுல ஈடுபாடு என்ன மாதிரி இருந்துச்சுன்ற செய்தி எல்லாமே வெளியில வந்துருந்து. ஆனா இப்ப சமீபத்துல ஒரு விஷயம் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. துருக்கியை சேர்ந்த இரண்டு ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸை ஏரியல் ஸ்ட்ரைக்ஸ்ல இந்தியா நியூட்ரலைஸ் பண்ணிருக்கலாம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த நூர்கான் பேஸ் மேல ஒரு அட்டாக் ஆனது நடத்தப்பட்டுச்சு. அந்த ஒரு பேஸ்ல வச்சு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கலான்ற செய்திகள் இப்ப வெளியில வந்துட்டு இருக்கப்போ, துருக்கின்றது ஒரு நாட்டோ நாடு. அப்படிப்பட்ட நாட்டோ நாட்டுல யாராச்சும் ஒருத்தவங்க கை வச்சுட்டாங்க, இல்ல அந்த நாட்டுக்கு எதிரான ஸ்ட்ரைக்ஸை ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அது நாட்டோவுக்கு எதிரான ஒரு வாரா கன்சிடர் பண்ணப்படும். ஆனா அந்த நாட்டோல இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த மாதிரி அவங்களோட ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸையும் அவங்களோட ஏவுகணைகளையும் கொண்டு போயிட்டு இன்னொரு நாட்டுக்கு எதிராக நேரடியாக அவங்களோட ஆப்ரேட்டர்ஸே வச்சு பயன்படுத்தினா அது ஆக்ட் ஆஃப் வாரா வருமா வராதா? இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். கூடவே சேர்த்து சீனாவோட பிஎல் பிப்டீன் மிசைல்ஸை இந்தியா இப்ப பிரிச்சு மேய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். தைவான் இந்தியா கிட்ட ஒரு பெரிய ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க, தயவு செஞ்சு அந்த ஸ்பேர்ஸை எங்க கிட்ட கொடுங்க, அது என்னதான் இருக்கு, எங்களை சீனா கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த மிசைலை நாங்க படிச்சே ஆகணும்னு இந்தியாவுக்கு ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி, இது Tamil Pokkisham D P Trendings. துருக்கி இந்தியாவோட நட்பா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனா இந்தியாவுக்கு இந்த நாடு நட்பு நாடு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து துருக்கிக்கு இந்தியாவுக்கு நடுவில் ஏகப்பட்ட பைலேட்டரல் ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் ஆனது சைன் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு சராசரியா பார்த்தோன்னா இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த ட்ரேட் மட்டுமே பத்து பில்லியன்ல இருந்து பன்னிரெண்டு பில்லியன் இந்த டோட்டல் ட்ரேட் காஸ்ட்டை பார்த்தோன்னா. இதுல நம்ம துருக்கி கிட்ட இருந்து அதிகமா இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் மார்பிள்ஸ், துருக்கியோட துருக்கி ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ப்ராடக்ட் நம்ம அதிகமா துருக்கி கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பதிலுக்கு இந்தியாவில இருந்து நிறைய ஜவுளி பொருட்கள், இன்னும் நிறைய மெடிசன்ஸ், அந்த மாதிரி பல்வேறு பொருட்களானது ஏற்றுமதி பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் துருக்கி ஒரு கணிசமான அளவு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு. அது மட்டும் இல்லாம துருக்கிக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய உதவிகளானது அதிகம். நிலநடுக்கத்தால் அவங்க பாதிக்கப்பட்டப்போ ஆபரேஷன் தோஸ்தை லான்ச் பண்ணி நம்மளோட ட்ரோன்களை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய நபர்களை மீட்கிறதுக்கு நம்ம நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். ஆனா அது எதையுமே இந்த துருக்கி பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. காரணம், நம்ம என்னதான் ஒரு பாம்பை தடவி கொடுத்து வளர்த்தாலும் அதோட விஷத்தன்மன்றது என்னைக்குமே மாறாது. ஸோ இந்த துருக்கியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அவங்களோட க்ளோசஸ்ட் அலை, கிட்டத்தட்ட ஒரு சகோதரன் மாதிரி. துருக்கி, அசர்பைஜான், பாகிஸ்தான் இந்த மூணு பேரையும் பிக் பிரதர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மூணு நாடுகளும் அவங்களோட கோட்பாட்டில் எப்பவும் ஒன்னா இருக்கக்கூடிய நாடுகள். அப்படிப்பட்ட துருக்கி இந்த ஆபரேஷன் சிந்தூரை நம்ம லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியாவை ஸ்ட்ரைக் பண்றதுக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை ஒரே ஷிப்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், சம்பந்தமே இல்லாம துருக்கியோட போர்க்கப்பல் வருது, இல்ல துருக்கியோட போர் விமானம் இந்த இடத்துல வருதுன்னா அந்த இடத்துல ஜஸ்ட் குட்வில் விசிட்காக மட்டும் அவங்க வரமாட்டாங்க. அந்த போர்க்கப்பல்கள் மூலியமா இந்த இடத்துல முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் பாகிஸ்தானோட ராணுவத்துக்காக சப்ளை பண்ணப்பட்டிருக்கு. இந்த ட்ரோன்ஸ் உள்ள வரது பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் நிறைய ட்ரோன்ஸை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஆர்ம்டு வேரியன்ட் வந்ததுல அதை இது வரைக்கும் பாகிஸ்தானோட ராணுவத்துல இவங்க பெருசா பயன்படுத்தினது கிடையாது. அதுவும் அந்த மிஷின் கன் அட்டாச் பண்ணியிருக்க அந்த சைக்கோ ட்ரோன்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட ராணுவத்துக்கு கொஞ்சம் கூட எப்படி சொல்றது அனுபவம் இல்லாத ஒரு ட்ரோன்ஸ். இதெல்லாம் இவங்க லான்ச் பண்றாங்க, இதெல்லாம் இவங்க ஆப்ரேட் பண்றாங்கன்னா எப்படி நேட்டோவோட மிசைல் ஆப்ரேட்டர்ஸ் உக்ரைன்ல இருந்துகிட்டு உக்ரைனுக்கு தேவையான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கறது, இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு கவர் ப்ரோக்ராமா இதை பண்ணிட்டு நேரடியாக அவங்களே அந்த ரஷ்யன் பொசிஷன்ஸ்க்கு எதிராக அந்த மிசைல லான்ச் பண்றதுன்னு சொல்லிட்டு இதை உக்ரைன் வார்ல பண்ணிட்டு இருந்தாலும் அதே ஒரு ஃபார்முலாவை எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல பாகிஸ்தான்ல வச்சு பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக ட்ரோன்ஸ் அத்தனையும் ஃபயர் பண்ணது பாகிஸ்தான் ராணுவம் மட்டும் கிடையாது, துருக்கியோட ராணுவத்தை சேர்ந்த நபர்களும் இந்த இடத்துல உள்ள ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ் தான் வந்து இந்தியாவுக்கு எதிரான இந்த ட்ரோன்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ரிப்பீட்டட் ஸ்ட்ரைக்ல திரும்ப நம்ம அந்த நூர்கான் பேஸ்லாம் அடிக்கிறப்போ அதுல இந்த ரெண்டு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ரிப்போர்ட் வந்து ரொம்ப ஒரு பெரிய சென்சேஷனா மாறிட்டு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இந்தியா நடத்தின ஸ்ட்ரைக்ல பாகிஸ்தானோட ராணுவ அதிகாரிகளும் பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதிகளும் தான் ஒட்டுமொத்தமாக ஒரு நூறுல இருந்து நூத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்கலான்ற ஒரு செய்தி வெளியில வந்துருச்சு. ஆனா முதல் முறையா இப்படி இரண்டு நபர்கள் இறந்திருக்காங்கன்ற செய்தி, அதுவும் நேட்டோவை சேர்ந்த ஒரு முக்கியமான நாடு துருக்கி, அந்த நேட்டோ கண்ட்ரியோட மிலிட்டரி ஆஃபீஸர் ஒருத்தர் கொல்லப்பட்டுருக்கான்றப்போ அது உண்மையிலேயே ஒரு பெரிய நியூஸாக தான் மாறும். இப்போ நேட்டோட ஆர்டிகல் ஃபைவ் பத்தி தெரியும். ஒரு நாட்டை அடிச்சிட்டா எல்லா நாடுமே திரும்ப போருக்கு போகணும், அதுதான் நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ். ஆனால் அது துருக்கின்ற நாடு நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மெம்பர். ஆனால் இவங்களோட ஆர்டிகல் ஃபைவ் எப்படி வேலை செய்யும்னு கேட்டீங்கன்னா, இவங்க மேல யாருன்னா அடிச்சா அது ஆக்ட் ஆஃப் வாரா ஒரு கன்சிடர் பண்ணப்படும். ஆனா இவங்க யாராச்சும் போய் அடிக்கிறாங்க, இல்ல இவங்க நேரடியா போயிட்டு அந்த இடத்துல இருந்து மிசைல்ஸ் லான்ச் பண்றாங்கன்னா அது இந்த இடத்துல கொஞ்சம் கூட ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. இன்கேஸ் இப்போ துருக்கிக்கும் இந்தியாவுக்கும் நாளைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கூட பாகிஸ்தானை இந்த இடத்துல இவங்க ஒரு பேட்டில் ஃபீல்டா மாத்தி நேரடியாக அவங்களோட ராணுவம் உள்ள வந்து பாகிஸ்தான் மூலயமா இந்தியாவை அடிச்சாலும், இல்லை இந்தியா பாகிஸ்தான்ல வச்சு துருக்கியோட அத்தனை ராணுவ வீரர்களையும் கொன்னாலும் அது ஆக்ட் ஆஃப் வாரா மாறாது. ஸோ இதுதான் நேட்டோட ஆர்டிகல் ஃபைவ். இந்த இடத்துல இருக்கக்கூடிய லூப் ஹோல், அதாவது நேரடியாக நான் போயிட்டு அடிக்காம இன்னொரு இன்னொரு நாட்டின் மூலியமா நான் நடத்தக்கூடிய தாக்குதல் எல்லாம் இந்த இடத்துல வார ப்ரொவோக் பண்ணாதுன்றது தான் இவங்களுக்கான ஒரு பெரிய போனஸ் பாயிண்டா இருக்கு. சரி, இந்த அளவுக்கு இவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இப்போ வந்து இந்தியா இதுக்கு ஏதாச்சும் கவுண்டர் பண்ணியிருக்கணும். ஏன்னா எனக்கு எதிராக நீ இந்த அளவுக்கு ட்ரோன்ஸ் கொடுக்குறேன்னா உனக்கு ஏதாச்சும் நான் வலிக்கிற மாதிரி பண்ணணும்னு இந்தியா எதனா பண்ணியிருக்காங்களா கேட்டீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஒன்று, துருக்கியோட நிறைய ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸை இந்த இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது இருக்கக்கூடியது, நிறைய துருக்கியோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்ஸ் இல்லை பிஸ்னஸ் கம்பெனிஸ்ன்றவங்க நம்ம இந்தியாவில் இருக்காங்க. சென்னை மாதிரி இடங்கள்லாம் இந்த பார்சலை வந்து கார்கோ ஹேண்டில் பண்ணக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரோட அந்த லைசன்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது துருக்கி ஒரு பிக்கர் ப்ளோன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த எக்ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட இந்த டென்ஷன்ஸ் அதிகமாயிட்டு துருக்கியோட ட்ரோன்ஸை இந்தியா டவுன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கடந்த அஞ்சு நாட்கள்ல மட்டும் ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அளவுக்கு துருக்கிக்கு இழப்பானது ஏற்பட்டிருக்கு, இந்தியா இந்த எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸை குறைச்சதுக்கு அப்புறமா. ஸோ நேரடியாக துருக்கிக்கு எந்த இடத்துல அடிச்சா வலிக்குமோ அதை நம்ம இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பாகிஸ்தானை நம்மளால அடிக்க முடியும், டேரெக்டாக அவங்க மேலே மிசைல தூக்கி போடுறது, இல்லை டேரெக்டாக அவங்கள வந்து இந்த இடத்துல ஆப்ரேஷன்ஸ் நடத்தி அடிக்கிறதுன்னு. ஆனால் இந்த மாதிரி உதவக்கூடிய நாடுகளுக்கு இந்தியா ஒரு அடியை கொடுக்கணும்னா இந்த மாதிரி மட்டும் தான் கொடுக்க முடியும். அசர்பைஜானை பொறுத்த வரைக்கும் மேஜராக இதில் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அர்மேனியாவை நம்ம ஆம் பண்ணாலே போதும். ஆல்ரெடி நம்மளோட ஆகாஷ் மிசைல்ஸ் எல்லாம் அவங்க வாங்குறதுக்கான அந்த டீல்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அர்மேனியா ஆம் பண்ணாலே அசர்பைஜான் அந்த இடத்துல நம்மளால கண்ட்ரோல் பண்ணிட முடியும். ஸோ இந்த த்ரீ பிரதர்ஸ் நாட்டோ மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடிய துருக்கி இந்த இடத்துல இந்தியாவுக்கு எதிரான எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்டேயும் கவுண்டர் மெஷர்ஸ் ஆனது இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்தில் நம்மளால துருக்கியை அடிக்க முடியும். இதுக்கு அடுத்தபடி அந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸ் தான். பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய one of the best B V R மிசைல்னு சொல்லலாம். இதை வந்து எப்போ பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட அப்படியே அலைக்கா தூக்கி கொடுத்தாங்களோ, ஏன்னா நம்ம கிட்ட மூணு மிசைல் மாட்டிருக்குங்க. ஒன்று கம்ப்ளீட்டாக இன்டாக்டாக கீழே விழுந்தா ஒரு மிசைல் எந்த அளவுக்கு பாதிப்போடு ஏற்படுமோ அதை விட கம்மியான பாதிப்போட ஒரு மிசைல் நம்ம கிட்ட அப்படியே கம்ப்ளீட்டாக கிடச்சிருக்கு. மீதி ரெண்டு மிசைல்ஸ் அதோட சீக்கர் அதோட பூஸ்டர்னு சொல்லிட்டு அதோட பார்ட்ஸ் பார்ட்ஸாக கிடைச்சிருக்கு. ஏன்னா மிசைல் கம்ப்ளீட்டாக வெடிச்சு சதரல, அதோட டெட்டனேஷன் ஃபெயில் ஆனதுனால இந்த அளவுக்கு அதிகமான ஸ்பேர்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. ஃபைவ் ஐஸ் நாடுகளை பற்றி நமக்கு தெரியும். U S, U K, Australia, Canada, New Zealand, அஞ்சு நாடுகள். இது வந்து ஒரு சிக்னல் இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் யூனிட்னு சொல்லலாம். இந்த அஞ்சு நபர்களும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்பை இன்டெலிஜென்ஸையும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிக்னல் இன்டெலிஜென்ஸும் ஷேர் பண்ணக்கூடிய நாடுகள். இந்த அமைப்பு அமெரிக்காவை உள்ளடக்கிய இந்த அமைப்பு இந்தியா கிட்ட இந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ஸை ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணிடுங்க, அனலைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எங்க கிட்ட அந்த மிசைலை கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட ரேடார் சீக்கர்ன்றது தேவை. எப்படி இந்த மிசைல் வந்து எதிரியோட விமானங்களை வந்து டார்கெட் பண்ணுது, அதோட டேட்டா லிங்கை இவங்க பிரேக் பண்ணுறதை விட, ஏன்னா இந்த பிஎல் ஃபிஃப்டீன் மிசைல்ன்றது டூ வே டேட்டா லிங்கை கொண்டது. அதாவது இரு தரப்புகளையும் இதனால இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணி அதனால அதோட பாத்தை கைடன்ஸ் பண்ண முடியும், மாற்ற முடியும். அந்த டேட்டா லிங்கை பிரேக் பண்ணுறதை விட எங்களுக்கு அதோட சீக்கர் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கணும்னு இந்த மிசைலோட சீக்கரை விரும்பி கேட்டிருக்காங்க. ஸோ எதிரியோட விமானத்தை இப்போ நாளைக்கு வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடந்த மாதிரி சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை வருதுன்னு வைங்க, ஜே டுவெண்ட்டிலேருந்து இந்த ஏவுகணைகள் தான் மெயினாக வந்து பிரைமரியாக பயன்படுத்தப்படும் ஏர் டு ஏர் மிசைல் கேட்டகரியில். ஸோ அப்படி இருக்கப்போ அமெரிக்க விமானங்களுக்கு எதிராக இது எப்படி டார்கெட் இன்புட்டை எடுக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி இதுக்கான கவுண்டர் மெஷர்ஸை ரெடி பண்ணலான்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறதுக்காக அமெரிக்கா இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருந்தாங்க. இது நடந்து முடிஞ்சது. ஆனால் இப்போ தாய்வான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு ஒரு படி மேலே போயிட்டு என்ன டெக்னாலஜியில் வேணால் நாங்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கோம், எங்களுக்கு அந்த பிஎல் ஃபிஃப்டீனோட டெக்னிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸை மட்டும் ஷேர் பண்ணுங்க, இப்படி நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா எந்த வகையில் வேணாலும் தாய்வான் இந்தியாவுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆஃபரை கொடுத்துருக்காங்க. தாய்வானை பொறுத்த வரைக்கும் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்லையும் சிப் மேனுஃபேக்சரிங்லையும் உலகத்தில் நம்பர் ஒன்ல நம்பர் ஒன் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ வளர்ந்து வரக்கூடிய இந்தியாவுக்கும் இந்த மாதிரி தாய்வானுக்கு நடுவில் ஒரு அக்ரிமெண்ட் ஆனது ஏற்படுத்தப்படுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மிசைலை பற்றின சீக்ரெட்ஸை ஷேர் பண்ணாங்கன்னா தாய்வானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பெரிய டிஃபென்ஸ் ரைஸ் ஆனது ஏற்படும். ஸோ வரப்போகிற நாட்களில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கிறது காத்துட்டு இருக்கு. பாகிஸ்தானை நம்பி இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானை நம்பி உன்னை நம்பி இந்த மிசைலை கொடுத்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டன்ற மாதிரி பாகிஸ்தான் அலேக்கா அந்த ஒரு அஸ்திரத்தை தூக்கி, சீனாவோட பிரம்மாஸ்திரத்தை தூக்கி இந்தியா கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் டிஃபென்ஸ் ட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை டிஃபென்ஸ் டீலை வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய கான்சிக்வன்சஸை ஸ்டடி பண்ணணும். அதனால தான் எந்த ஒரு நாடுமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு நாட்டு கூட அந்த டிஃபென்ஸ் டை பணம் வருது அது வேற விஷயம், ஆனால் அந்த பணம் வந்தாலும் இவங்களோட டெக்னாலஜி வெளியில போயிடக்கூடாதுன்றது உஷாராக இருப்பாங்க. பாகிஸ்தான் சீனாவை நம்பினாங்க, சீனா பாகிஸ்தான் நம்பினாங்க, கடைசியில் என்ன நடந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.